சாரி, ஹாஃப் வீடியோ எடுத்துகிட்ருக்கப்பே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டக்குன்னு நானே, நான் உங்களுக்கு தெரியும்ல எடிட் பண்ணாமல் தான் நான் வீடியோ போடுவேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ பண்ணிகிட்ருக்க சொல்லவே ஒரு கால் வந்துச்சு. என்ன அறியாமலே நானே எடிட் பண்ணி போடுற மாதிரி வந்ததுனால சோம்பேறித்தனப்படா அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டூவாக போட்டுக்கலான்னு இதை எடுத்துகிட்ருக்கேன். இந்த லைன் ஃபுல்லாக வச்சுருக்கேன். இந்த அக்லோனிமா வெரைட்டிஸாக நான் சொன்னேன் பிரிக்கிற அன்னைக்கு நான் தரேன்னு சொல்லி. நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் மாதிரி ஆகிட்டு இருக்குதுப்பா. அப்பா அந்த தேனி இருக்குது பாருங்க, அந்த இந்த குளவி சரியான குளவி. அதில் சிலந்தி காமிச்சு அந்த குளவி நல்லாவே கொட்டிடுங்க. அது அது மாதிரி டுப்பியாவை பாருங்கங்க, நம்மளோட டுப்பியாவை பாருங்களேன், நம்புவீங்களா? இது டுப்பியா தெரியுமா? இது டுப்பியா எப்படி இருக்கு பாருங்க. இவங்கள பற்றியும் வீடியோ பண்ணணும். இந்த மான்ஸ்டீரா இதில் ஏறட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். இதுலேருந்து என்னடா சாம் கருப்பா என்னமோ கருகி போய் வருது, இது என்னவா இருக்கும்டா? இந்த என்னமோ விழுது பாரு இப்படி இல்லை?
தெரியலையே.
ஆமாம், இந்த மாதிரி விழுது. அப்பாடி என் ஆர்கிட் கதையை கேட்டிங்கன்னா நீங்கள் க கண்ணீரே வந்துடும் உங்களுக்கு. ஐம்பத்தி நாலு ஆர்கிட் வாங்கினேங்க. ஐம்பத்தி நாலு ஆர்கிடில் ஒரு அஞ்சு ஆர்கிட் வந்து ஒழுங்காக பொழைச்சி இது பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக என்கிட்ட இருக்குது. ஆர்கிட் பூன் அப்படின்னு சொல்லி அமேசானில் ஒரு இது ஒன்று வாங்கி போட்டேன் நான். அப்புறம் கொஞ்ச நாள் போடுறதை விட்டுட்டேன். மெயின்டெனன்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக நான் பார்க்கல, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. பட்டு பூக்கவே இல்லை ஒரு தடவை கூட, எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து மிளகு செடி, இது மிளகு செடி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பியூட்டி நேச்சர் வேர்ல்டு அவங்க அனுப்பின கிஃப்ட்டு தான். அழகான வயலட் கலர் ஆர்கிட் இது கட்டியிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இறக்கி வச்சுருக்கேன். இவங்களும் அந்த ஒரு தடவை பூத்ததோடு அதுக்கப்புறம் இன்னும் இதாகவே இல்லை, செட் ஆகவே இல்லை. மேபி இனிமேல் தான் பூப்பாங்களோ நம்ம. பட் ஸ்டில் அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு ஆர்கிட் ரொம்ப அழகு இதுனாலும் கொஞ்சம் ரிஸ்க் தானோ அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. கம்பேர் டு ரெயின் லில்லி இந்த ஆர்கிட்லாம் நான் பார்த்த வகையில் நான் எனக்கு வந்து அது ஒரு இரநூறு முந்நூறு நூறு நூற்றம்பது போட்டு வச்சாலும் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்குது, பூ பார்க்குறோம். பட் இந்த ஆர்கிட் மினிமமாக two fifty three hundred three fifty போட்டால் கூட பூ பார்க்குறோமான்னு கேட்டால் ஒரு மாதிரி ஒரு பக்கம் ஒரு மூலையில் காசை போட்டு முடக்கின மாதிரியே படுத்து கிடக்குது அந்த ஆர்கிட் ஃபுல்லாகவே. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரில. கன்னியாகுமரி நாகர்கோவில் கேரளா சைடு சூப்பராக வருது. ஸோ மேபி நிறைய பேர் அதுக்கு வேலை நிறைய செஞ்சு வளர வைக்கலாம். நம்ம வீட்டில் இருந்த ஒரே ஒரு ஆர்கிட் வந்து சூப்பராக வளர்ந்து வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவே நான் பண்ணியிருக்கேன். அது அதுக்கப்புறம் ரெண்டு தடவை பூத்துச்சு, அதோட அதுவும் பூக்கலை. அடினியம் சீட்ஸ் ஃப்ரீ வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, இன்னும் சீட் பாட் முத்தலை, கொஞ்சம் முத்தட்டும். ஆஃப்டர் பொங்கல் ஆர் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் எல்லா அட்ரஸும் நோட் பண்ணி வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்பி தந்துடுவேன். இந்த பிரைட் ஆரஞ்சு கனகாம்பரம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். பிரைட் ஆரஞ்சு கனகாம்பரம் அவ்வளோ இருக்கும். கனகாம்பரம் பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கும். இது ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக கனகாம்பரம் தான். இந்த சைடு பாருங்கள், இது ஃபுல்லாகவே கனகாம்பரம். இந்த ரெண்டு மூணு செடியில் தான் அவ்வளோ கனகாம்பரம் இருக்குதுப்பா. இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா?
கலர்ஃபுல்லாக இருக்கா நம்மளோட ட்ரெஸ்ஸினா? செமையாக இருக்குல்ல. நான் காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சு விடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி பிங்கி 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 பாங்கியாக பார்க்கணுன்னு ஆசை. கவிதா தெரியும்ல உங்களுக்கு? விஜயும் கவிதாவும் நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, அதில் விஜய் வந்து இறந்துட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை. கவிதா பார்த்தீங்கன்னா அது பொண்ணுக்கு இங்கே இருந்தால் வந்து பறிச்சுட்டு போகும். அதுக்கு வந்து நான் சித்தின்னு சொல்லி, சித்தி கனகாம்பரம் பறிச்சுக்குவா சித்தி அப்படின்னு வந்து கேட்கும். சில நேரம் கேட்காது. பார்த்தீங்கன்னா வந்து இதை தான் வந்து பறிச்சுட்டு போகும் கவிதா. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஆனால் பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணி போயிட்டா உடனே வந்து இப்போ வர்றதில்ல அவ்வளோவா பூ பறிக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, நிறைய கனகாம்பரம். இதை பறிச்சோன்னா என் பொண்ணுக்கு பூ கட்டி கொடுக்கறதுக்கு பழக்கிறதுக்கு இதை தான் கொடுத்து தான் பழக்க வச்சேன். இப்போ செம்மையாக பூ கட்டுவாவ. பொம்பளை பிள்ளைங்க வச்சுருந்தா பூ கட்டுறதுக்கெல்லாம் கற்றுக் கொடுங்க, சூப்பராக இருக்கும். சே நிறைய பூத்துருக்குதுல்ல, அழகாக வேற இருக்குது இந்த கலர். ஐயோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த கனகாம்பரம். லிசார்டு, வாவ் லிசார்டு. இங்கே பாருங்க லிசார்டு. தம்ப்நெயிலில் வச்சுருவோமா, வியூஸ் நிறைய போகும்னு சொல்லுவாங்களே இந்த மாதிரிலாம் தம்ப்நெயில் வச்சா. இன்னைக்கு வச்சு பார்ப்போம். ஸோ ஸ்கேரி, அம்மா பயமாக இருக்குது பார்க்குறக்கே. நான் பாருங்க ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பேபி டால் செம்மையாக இருக்கா? ட்ரெஸ்ஸினாலே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் வெரைட்டி இன்னும் ஒரு கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது தனியாக ஒரு நாளைக்கு வீடியோ பண்ணலாம். ஆமாம் நீ வீடியோ பண்ணினப்போ அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். நான் கண்டிப்பாக பண்ணுறேங்க. இது வந்து நம்மளோட யூஃபோர்பியா தான். நல்லா ஒரு மினியேச்சரில் ஒயிட்டு பிங்க்கு மிக்ஸ் ஆன மாதிரி எப்படி வந்திருக்கு பாருங்க. மினியேச்சர் யூஃபோர்பியா சூப்பராக இருக்குதுல்ல. இது ஒரு மெயின்டெனன்ஸே கிடையாது. தொட்டி ஃபுல்லாக எப்படி இது பண்ணி போயிருக்கு, மகிழ்ந்து போயிருக்கு பாருங்களா. இல்லை அது மாதிரி இந்த ஜேட் தங்கம் இருக்காங்கல்ல, இந்த ட்ரீ ஷேப்பில் இருக்க ஜேட் தங்கம் ரொம்ப நாளாக இதில் தான் இருக்கிறாங்க. சரியான ட்ரீங்க. ட்ரீனா அவ்வளோ அழகான ட்ரீ. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. இதோட ஏஜும் நம்மளால சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு திக்க பெருசாக இருக்கும். ஆக்சுவலி இதை ப்ரூன் பண்ணணும். என்னோட ரொம்ப நாள் கனவு. இதை வந்து நான் ரொம்ப இது பண்ணணும். நான் வந்து பான்சாய் ரெடி பண்ணி இந்த கிளிப்பெல்லாம் பண்ணி வச்சது தான் இது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இருக்கா. ரொம்ப நாள் இது. பட் இதை வீடியோ பண்ண முடியாமல் உட்காந்துருக்கேன், டைம் இல்லாமல். அங்கே பாருங்க, அச்சோ இது பள்ளமே ஆகிப்போச்சு. இதில் வந்து ஃபுல்லாக அதாயிட்டு இதை எடுக்க முடியல. ஏன்னா பக்கத்தில் அங்கே வந்து இதாக இருக்குது, அட்டாச் ஆகிருக்குது. சாம்குட்டி ஒரு சிசர்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, இதை கட் பண்ணிடுவோம். இந்த ஜேட் இது பண்ணும்போது இதை ப்ரூன் பண்ணி இந்த கட்டிங்ஸ் எல்லாம் ஊண்டி வச்சு அப்புறம் வந்தக்கப்புறம் நான் தரேன் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும். ஐயோ இங்கே பாருங்க, அழகு ஜேடு இது. தெரியுதா? அந்த ட்ரீ போல் அந்த ட்ரங்க்கெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசு தெரியுமா? அப்படியே மரம் மாதிரிக்கே இருக்கும். இங்கே பாருங்க, தெரியுதா கண்டினியூஷன் எப்படி போகுதுன்னு? சரியான மரம், ஜேடு மரம் தான் இது. எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து என்ன பண்ண தெரியுமா, இந்த பனியர் கேக்டஸ் எல்லாம் இருக்குது அங்கே பாருங்க. இது இதுல வந்து இங்க பாருங்களேன், இங்க இருந்து வந்து இது இந்த டர்ட்டில் என்னோட அட்டாச் ஆயிருக்குடா தங்கமே. சாம்குட்டி சிஸ்டர்ஸ் கேட்டா என்னடா கத்திட்டு வந்திருக்க?
சரி கொடு, நம்ம இதை வந்து இப்போ கட் பண்ணிடலாங்க. ஓகே, இதை இப்படி கட் பண்ணி விட்டுடலாம். ஏன் தெரியுமா? யா கட் பண்ணியாச்சு. உங்ககிட்ட ஃபுல்லாக அதை எடுத்து காமிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இது இருக்குது இல்லை, இது வந்து ஒட்டி இதோட வளர்ந்துருக்கு, இங்கே வளர்ந்துட்டு இருக்குது இது. இப்போ இதை தனியாக தூக்கிடலாமா? இது இங்கே தூக்கி பார்ப்போம். பார்த்துட்டு தனியாக வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. யா சூப்பர், எடுத்தாச்சு, ஜேடு எடுத்தாச்சு. இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு, இருங்க. எப்படி ஜேடு? ஐ அழகா இருக்கு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், தெரியுதா ஜேடு? தெரியாம என்ன பண்ணும்? தெரியுதா ஜேடு? தெரியாம என்ன பண்ணும்ல, நான் மறைச்சுக்கிட்டா எனக்கே சிரிப்பு வருது நான் பேசுறத கேட்டு. இந்த கம்பியெல்லாம் வளைச்சு நான் திரும்ப சொல்லிட்டேன், நான் ரொம்ப பக்கா யூடியூபர்லாம் கிடையாது. பட் நம்மளையும் ஏ அவளுக்கு என்ன அப்படின்னு பேசுகிற ஆளுங்களும் இருக்கிறாங்க. I am very simple only. இங்கே பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல தங்கங்களா ஜேடு. நீங்களும் இதே மாதிரி வச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செம்மையாக வரும். காட் ப்ராமிஸ் சொல்கிறேன் நான், உண்மைக்குமே நான் இதுக்கு எந்த ஈவன் தொழு உரம் மற்றதுக்கெல்லாம் கொடுப்பேன், எதுவுமே கொடுக்கல. இந்த மண்கலவை அப்படியே நான் என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருக்கேன் தங்கங்களா, இதை விட பெரிய ஒரு டப்பா, சரியா? அதுக்கப்புறம் அதில் இதை அப்படியே அலேக்கா தூக்கி வச்சிட வேண்டியது, உள்ள சுற்றிலும் வேற மண் போட வேண்டியது. இந்த செட்டப்பை எந்த விதத்துலையும் மாற்ற நான் விரும்பவே இல்லை, ஏன்னா இதெல்லாம் இதாயிடுமோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே இங்கெல்லாம் அப்படி ஒரு கட் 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 கட்டாக வந்து பண்ணி வச்சுட்டு ட்ரீயாக ஆக்கிடணும் அப்படின்னு ஆசை. இது எப்படி தெரியுமா, ரொம்ப பெரிய ஆசை எனக்கு, இது இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி. பட் சைலண்ட்டாக ஒரு பக்கம் இது நடந்துக்கிட்டே இருந்திருக்குது. நான் பா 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 இது என்னது, ஒன்றும் இல்லை, பார்க்கவே இல்லை நான். அங்கே பாருங்கள், இப்படி படுத்து காமிக்கட்டுமா, இந்த இப்படி உட்காந்து காமிக்கட்டுமா, இப்படி எந்திரிச்சு காமிக்கட்டுமான்னு ஒருத்தர் சொல்லுவான்ல, அது மாதிரி இப்படி படுத்து வச்சு காமிக்கட்டுமா? யா ஜேட்லேயே நீங்கள் டைம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிஃப்ட்டு பற்றின ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். என்ன கிஃப்ட்டு எனக்கு வரப்போகுது நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸுங்கிறத விட எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் இருங்க. இங்கே பாருங்கடா, நம்மளோட கட்டி போட்டால் குட்டி போடும் அந்த இது பாருங்கள், லீஃப் இதாயிடுச்சு, ஆனால் இங்கேருந்து இது வந்துருக்குது பாருங்கள். இதில் வச்சு விட்ருவோம், அப்படியே வந்துரும்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன், ஜேடு இங்கே பாருங்கள். கட் பண்ணது அப்பப்போ இந்த இப்போ கட் பண்ணல, அது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்படி வைப்பேன், அது தன்னால் அது பாட்டு குல் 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 குல்னு வளர்ந்து வந்துருக்குது. செமையாக இருக்குது. இந்த இதில் கொஞ்சம் வச்சேன், இதுலேயும் அப்படி தான் வளர்ந்து வந்திருக்குது. இவங்களெல்லாம் நம்ம இந்த காலைல எந்திரிச்சோமா செல்ல குட்டி தங்கங்களா நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் போட்டுட்டு இன்ஸ்டாவில் போட்டு அதை போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறதுனால கண்டுக்கிறதே இல்லை. தன்னால் வந்து பாவம் அவங்களா வளர்ந்து அவங்களா வளைஞ்சு போய் இப்போ கிடக்குறாங்க பாருங்க. அங்கே பாருங்களேன், நல்ல பெருசுமா.
காமிக்கிட்டேன் அங்கே பாருங்களேன், நல்லா பெருசாக தான் இருக்குது. பாவம் வளர்ந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் போகுது இந்த பொண்ணு, அழகாக இருக்குது. சரி தங்கங்களா, அந்த கிஃப்ட் வீடியோ நான் இப்போ இது பண்ணுறேன், உங்களுக்கு போடுறேன் சரியா? சும்மா இன்னைக்கு எனக்கு என்னென்னா, அன்றைக்கி என்ன சாட்டர்டே தானே, உடம்பும் சரியில்லை, சேல்ஸு பேக்கிங் கீக்கிங் எல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரீ பிளான்ட்டு ஷிப்பிங் பேக்கிங் போட்டவங்களுக்கு மண்டேக்கு மேலே தான் அனுப்புகிறேன் நான். இந்த மாதிரியெல்லாம் சமசான்னு இருந்துச்சு. சரி பசங்களுக்கு இப்போ எக்ஸாம் வருதா, அதனால் அது கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமன்றப்ப உங்களுக்கு ரெண்டு மூணு வீடியோ பண்ணி வச்சோன்னா, இதெல்லாம் நான் பார்க்குறதே விட்டுடுறேன்ல, அதனால தான் நான் இது ஒரு வீடியோவில் காமிக்கலான்னு இப்படி இந்த மூணு வீடியோ இன்றைக்கி இதை பற்றி போடுறேன் நான். Happy gardening.